ஒரு காலத்தில் இரண்யகசிபு என்ற வலிமை வாய்ந்த அசுர மன்னன் இருந்தான். அவன் மிகவும் ஆணவம் கொண்டவன். அவன்தான் கடவுள் என்றும் தன்னைத் தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்றும் தன் நாட்டில் உள்ள அனைவரையும் கட்டாயப்படுத்தினான். அந்த மன்னனுக்கு பிரகலாதன் என்றொரு மகன் இருந்தான். பிரகலாதனோ சிறு வயதிலிருந்தே விஷ்ணுவின் மீது எல்லையற்ற அன்பு கொண்டிருந்தான். அவன் எந்நேரமும் விஷ்ணுவின் நாமத்தை உச்சரித்து அவரை புகழ்ந்து பாடினான். இதைக் கண்ட இரண்யகசிபு கோபம் கொண்டான். மகனே, இந்த முட்டாள்தனத்தை நிறுத்து. என் எதிரியை ஏன் வணங்குகிறாய்? என்னையே வணங்கு என்று கர்ஜித்தான். ஆனால் பிரகலாதன் அமைதியாக, தந்தையே, உண்மையான கடவுள் ஸ்ரீமன் நாராயணன்தான் விஷ்ணு. அவர் இந்த உலகத்திற்கே கடவுள். அவர் ஒவ்வொரு உயிரிலும் இருக்கிறார். அவர்தான் நம்மை காப்பவர் என்று பதில் சொன்னான். கோபமடைந்த மன்னன் பிரகலாதனை மனதை மாற்ற எல்லா வகையிலும் முயற்சி செய்தான். அவனை ஒரு மலையில் இருந்து கீழே தள்ளினான். ஆனால் விஷ்ணுவின் நாமம் அவனை பாதுகாத்தது. அவனை விஷப்பாம்புகள் நிறைந்த குழியில் போட்டான். ஆனால் பாம்புகள் அவனைக் கடிக்கவில்லை. அவன் உறுதியுடன் விஷ்ணுவின் மீது தன் நம்பிக்கையை தொடர்ந்து வைத்திருந்தான். கடைசியாக இரண்யகசிபு பிரகலாதனை அரண்மனையில் இருந்து ஒரு பெரிய தூணின் முன் கொண்டு வந்தான். பிரகலாதா, உன் விஷ்ணு எங்கும் இருக்கிறார் என்று சொல்கிறாயே, இந்த தூணுக்குள் அவர் இருக்கிறாரா என்று கேலியுடன் கேட்டான். ஆம் தந்தையே, அவர் எல்லாவற்றிலும் இருக்கிறார் என்று பிரகலாதன் தயக்கமின்றி சொன்னான். உடனே இரண்யகசிபு கோபத்தில் தன் கதையால் அந்த தூணை அடித்து நொறுக்கினான். அந்த உடைந்த தூணிலிருந்து பயங்கரமான பிரகாசமான விஷ்ணுவின் வடிவம் வெளிவந்தது. அதுதான் நரசிம்மர், பாதி மனிதன் பாதி சிங்கம். நரசிம்மர் அந்த கொடிய மன்னனை உடனே அழித்து தூய்மையான பக்தனான பிரகலாதனை பாதுகாத்தார். உண்மையான பக்திதான் பக்தி மிகப்பெரிய பலம் என்பதையும், கடவுள் எப்போதும் ஒரு உண்மையான பக்தனுக்கு உதவிக்கு வருவார் என்பதையும் அவர் நிரூபித்தார். நீதி, உண்மையான பக்தியும் கடவுள் மீதான நம்பிக்கையும் நீங்கள் சந்திக்கும் சவால்கள் எதுவாக இருந்தாலும் உங்களைக் காப்பாற்றும். கடவுள் எங்கும் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்க்கிறார்.